இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மிகப்பெரிய துறை எது? சரியான விடை சேவைகள். இன்ஃபோசிஸின் நிறுவனர் யார்? சரியான விடை நாராயணமூர்த்தி. 2020 வணிகம் செய்வதற்கான எளிதான குறியீட்டில் இந்தியாவின் தரவரிசை என்ன? சரியான விடை 63வது. இந்தியாவில் எந்த வங்கி அதிக சந்தை பங்கை கொண்டுள்ளது? சரியான விடை பாரத ஸ்டேட் வங்கி. இந்தியாவின் முதல் மற்றும் தனியாரால் உருவாக்கப்பட்ட ஒரே செயற்கைக்கோளின் பெயர் என்ன? சரியான விடை கார்டோசாட் -1.